ஹாய், நாம் இன்றைக்கி வந்திருக்க இடம் சிங்கப்பூரில் இருக்க சைனா டவுன். சைனா டவுனில் இருக்க மாரியம்மன் கோயிலில் போய் நம்ம சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கடையெல்லாம் பார்த்ததும் ஸ்ட்ரீட் ஷாப்பிங்காண்டி வந்துட்டோம். இங்கே வந்து நிறைய கிஃப்ட்டு, அப்புறம் சாக்லேட்ஸு. இங்கே பாருங்கள், சாமி சிலையெல்லாம் பாருங்கள், நம்ம விநாயகர்லாம் பாருங்கள் எப்படி இருக்காருன்னுட்டு. நிறைய சிலையெல்லாம் அழகழகாக வச்சுருந்தாங்க. சின்ன குழந்தைங்களுக்கு தேவையான பர்ஸு, பென்னு, பென்சிலு, ஸ்டடீஸ்க்கு தேவையான எல்லாமே வந்துட்டு கம்மியான ரேட்டுக்கு பட்ஜெட் ஷாப்பிங் நம்ம பண்ணிக்கலாம் இங்கே. இதை வந்து பக்கோடா ஸ்ட்ரீட்னு சொல்லுவாங்களாம். நம்ம இன்றைக்கி இதை தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறோம். இங்கே வந்து சின்ன சின்ன பொம்மையிலேருந்து சின்ன குழந்தைங்க விளையாடுறதுலேருந்து எல்லாமே இருந்துச்சு. நிறைய சைனீஸ் பொம்மையெல்லாம் கூட இருந்துச்சு. இங்கே பாருங்கள், புத்தர் பொம்மை, ட்ராகன், இந்த மாதிரி நிறையா இருக்குது. யானை பொம்மை, வீட்டுக்கு தேவையான டெக்கரேஷன்ஸ் எல்லாம் இங்கே வந்து நல்லா இருந்துச்சு. அப்புறம் இங்கே வந்து நல்லா கம்மியான ரேட்டில் கிளிப்ஸு, ஹேர் கிளிப்ஸ் எல்லாம் குட்டி குட்டியாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து ஜூட் பேக்கில் இருந்து நம்ம சின்ன குழந்தைங்க போடுவாங்களே நம்ம ஊரில் பிக் பாஸ் பேக்கெல்லாம், அந்த மாதிரியெல்லாம் கூட நிறையா இருந்துச்சு. பெர்ஃப்யூமு, அப்புறம் நம்ம ஊர் சந்திரிகா சோப்பு கூட இங்கே விட்டு வைக்கல, அதுவும் கூட இருந்தது. அப்புறம் தலைவலி தைலம், தலைவலி தைலம், வெளிநாட்டுக்கு வந்தால் கோடாரி தைலம், கோடாரி தைலங்காங்களே, அந்த கோடாரி தைலம்லாம் நிறையாவே இருந்துச்சு, சின்னதுலேருந்து பெரிய பாட்டில் வரைக்கும். இதில் வந்து ginger tea, lemon tea, mango டீலாம் இருந்துச்சு. இப்போல்லாம் குடிப்பாங்களா நீங்கள் தான் பார்க்குறேன். இதெல்லாம் வந்துட்டு ஹேர் கிளிப்பு, ஹேர் கிளிப்லாம் ரொம்ப டிசைன் டிசைனாக இருந்துச்சு. மூணு டாலர், ரெண்டு டாலருக்குலாம் ஹேண்ட்பேக்லாம் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் வந்துட்டு ஹேர் கிளிப்பு, ஹேர் கிளிப்பு தான் இவ்வளோ அழகாக இருக்குது. சின்ன குழந்தைங்களாம் இங்கே மாட்டியிருந்தாங்கன்னா ரொம்ப அழகாகவே இருக்கும். அப்புறம் கையில் போடுற ப்ரேஸ்லெட்லாம் விதவிதமாக இருந்துச்சு. ஹேர் பேண்டு, ஹேர் பேண்ட்லாம் கூட ரொம்ப சீப்பாகவே இருந்துச்சு. அப்புறம் குட்டி குட்டி கிளிப்பெல்லாம் பார்த்திங்கன்னா ஐம்பது சென்ட் எழுபது சென்ட்டுக்கெல்லாம் கூட இங்கே இருந்துச்சு. குட்டி குட்டி ஹேண்ட்பேக், இதை இதையெல்லாம் வந்துட்டு இவங்க பேக்கில் சைடில் வந்துட்டு கீ செயினோட நம்ம தொங்க விடுவோமே அது மாதிரிக்கெல்லாம் போட்டிருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்தது. இதெல்லாம் கூட ப்ரேஸ்லெட்டு, இதெல்லாம் குட்டி குட்டி காரு, குட்டி குட்டியாக இருந்துச்சு. சின்ன பசங்க விளையாடுறதுக்கு தக்கன நல்லா சீப்பாக இருந்துச்சு. இங்கே ஊருக்கு போகும்போது வாங்கிட்டு போகணுன்னு நினைக்கிறவங்க இங்கே சைனா டவுனில் வந்து வாங்கலாம்.